பிரிக்ஸுடன் இணைந்து தமது கொள்கைகளுக்கு எதிராக அணிதிரளும் எந்தவொரு நாட்டிற்கும் பத்து வீத கூடுதல் தீர்வை வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகள் ரியோ டி ஜெனிரோவில் மாநாட்டிற்காக ஒன்று கூடியுள்ள சந்தர்ப்பத்தில் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை விசேட அம்சமாகும். இந்த மாநாட்டிற்காக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் லீ குவாங் பங்கு பெற்றியுள்ளதுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணைய வழியில் மாநாட்டில் பங்கு பெற்றியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணைய வழியில் மாநாட்டில் பங்கு பெற்றினார். பிரிக்ஸ் குழுவில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு ராச்சியம், எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான் ஆகிய நாடுகள் அடங்குகின்றன. இதனிடையே இந்தியா தற்போது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்காக தீர்வை வரி விதிக்கும் யோசனை உலக வர்த்தக அமைப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்திய வாகனங்கள் பிரதான வாகன உதிரி பாகங்களுக்கு விதித்துள்ள இருபத்தி ஐந்து வீத கூடுதல் தீர்வை வரிக்கு பதிலாக இந்தியா குறித்த யோசனையை முன்வைத்துள்ளது. கூடுதல் தீர்வை வரி விதிப்பினூடாக அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து எழுநூற்றி இருபத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து மில்லியன் டாலரை அறவிடுவதாக இந்தியா கூறுகின்றது. எவ்வாறாயினும் புதிய தீர்வை வரியினூடாக இலக்கு வைக்கப்படும் அமெரிக்க உற்பத்திகள் தொடர்பில் இந்தியா இதுவரை எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை.